ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மனதளவில் நம்ம வலிமையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது நாம் செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடியும். எப்பொழுதுமே நாம் சந்தோஷமாக இருப்போம். அதிக மனவலிமையோடு இருக்கும் பொழுது நாம் தேவையில்லாமல் கோபப்பட மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். மன வலிமையோடு இருப்பவர்கள் தனிமையில் இருப்பதற்கு பயப்பட மாட்டார்கள். நேரத்தை மிகவும் துல்லியமாக கணக்கிட்டு தங்களுடைய வேலையை செய்வார்கள். நீங்கள் மன வலிமையோடு இருக்கும் பொழுது தவறான நபர்களை மிக எளிதாக இனம் கண்டுகொள்ள முடியும். அதுபோல உங்களுடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய உச்சத்தை அடைய முடியும். மன வலிமையோடு இருப்பவர்கள் விடாப்பிடியாக இருப்பார்கள். அதாவது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் விடாமுயற்சியுடன் செய்து அதில் வெற்றி அடைவார்கள். அதுபோல மன வலிமையாக இருப்பவர்களுக்கு தோல்வியே வராது என்பதல்ல. எப்படிப்பட்ட தோல்விகள் வந்தாலும் அந்த தோல்விக்கு பயப்படாமல், தோல்வியை கண்டு மனம் தளராமல் அந்த வெற்றி இலக்கை அடையும் வரை தொடர்ந்து போராடிக்கொண்டே இருப்பார்கள். மன வலிமையோடு இருப்பவர்கள் மற்றவர்களிடமிருந்து அவர்களுடைய வெற்றியிலிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். யாரிடமும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனக்கசப்பு கொள்ள மாட்டார்கள். பிறரை ஒதுக்கி வைக்க மாட்டார்கள். தேவையில்லாத பிரச்சனைகளை செய்ய மாட்டார்கள். வீண் விவாதம் இவர்களிடம் இருக்காது. மற்றவர்களுடைய வெற்றியை இவர்கள் ரசிப்பார்கள். அவர்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொண்டு அதை தங்களுடைய வாழ்க்கை பாதையில் முன்னேறுவதற்காக எடுத்துக்கொள்வார்கள். தங்களுடைய கனவுகள், ஆசைகளை நோக்கி இன்னும் கடினமாக உழைக்க வெற்றி பெற்ற ஒருவருடைய வாழ்க்கையை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். கடினமாக உழைக்க கற்றுக்கொள்வார்கள். அதுபோல மன வலிமையாக இருப்பவர்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்வார்கள். எப்பொழுதுமே மன வலிமையாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய தவறுகளையும் தோல்விகளையும் ஏற்றுக்கொள்ள தயங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய தவறுகளும் தோல்விகளும் உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கான அத்தியாவசிய வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதை பகுப்பாய்வு செய்து அதிலிருந்து உங்களுக்கான வெற்றிக்கான இலக்குகளை தேர்ந்தெடுத்து முன்னேற வேண்டும். மன வலிமையாக இருப்பவர்கள் ஆரோக்கியமான எல்லைகளை வைத்திருப்பார்கள். அதாவது உங்களுடைய உறவுகளில் எப்பொழுதுமே ஒரு ஆரோக்கியமான ஒரு எல்லை இருக்க வேண்டும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் தொழில் ரீதியான வாழ்க்கையாக இருந்தாலும் உங்களுக்கான இடத்தை விட்டுக் கொடுக்காமல் உறவுகளிலும் சரி, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை அனுசரித்து அவர்களோடு சேர்ந்து பயணிப்பது முக்கியம். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு மிக முக்கிய காரணம் உங்களுடைய உறவுகளும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவர்களும். காரணம், அவர்களிடம் இருக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதை பகுப்பாய்வு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கான இலக்குகள் அவர்களிடமிருந்து கிடைக்கும். நல்ல விஷயங்கள் மட்டுமல்ல, ஒரு சில நேரங்களில் கிடைக்கக்கூடிய கசப்பான உண்மைகள் கூட உங்களை வாழ்க்கையின் வெற்றி பாதைக்கு இட்டு செல்லும். அதுபோல மன வலிமையாக இருப்பவர்கள் எந்தவித பாதிப்புகளையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையோடு இருக்க வேண்டும். மனதளவில் நீங்கள் வலிமையாக இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு இடத்தில் மிகப்பெரிய சறுக்கல் வந்தாலும் மனதளவில் நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நீங்கள் மிகவும் மன வலிமை உள்ளவர்களாக மாறிவிடுவீர்கள். அதுபோல தேவையான சமயங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை, உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளவும் தயங்கக்கூடாது. அதற்கான எல்லைகளை வகுத்துக் கொண்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் யாரிடம் நாம் பேசும் பொழுதும் என்ன விஷயம் அவர்களுக்கு தெரிய வேண்டுமோ அதை மட்டுமே நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். மன வலிமையாக இருக்கும் பொழுது மனதளவில் உங்களை பாதிக்கப்படக்கூடிய சம்பவங்கள் கூட உங்களை முன்னேற்றம் அடைய செய்யவும் உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் அதிகம் ஏற்படும். மனதளவில் வலிமையாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய பேச்சு ஒரு நேர்மறையான உண்மையான பேச்சாக இருக்கும். அதாவது எந்த ஒரு உரையாடலானாலும் அதில் ஒரு நேர்மை இருக்கும். நேர்மறையான விஷயங்களை மட்டுமே பேசுவீர்கள். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல், அதை சிந்திக்காமல், உங்களுக்கு தெரிந்த உங்களால் சாதிக்க முடிந்த விஷயங்களை மட்டுமே பேசுவீர்கள். அது மட்டுமல்லாமல் மன வலிமையாக இருப்பவர்கள் அவர்களுடைய பலம் மற்றும் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பதையும் மிகவும் தெளிவாக சொல்லும் திறமை கொண்டவர்கள். மன வலிமையாக இருப்பவர்கள் எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். நீங்கள் மனரீதியாக வலிமையானவர்களாக மாறும் பொழுது இந்த குணத்தை எந்த நேரத்திலும் மாற்றக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் அதிக ஆர்வத்தோடு அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதிகம் தேடுதல் இருக்க வேண்டும். அதிக அளவு பிற விஷயங்களை கண்டறிவதில் உங்களுடைய நேரம் அமைய வேண்டும். ஒரு விஷயத்தை வெவ்வேறு கண்ணோட்டங்களில் பார்க்க வேண்டும். அதை புரிந்து கொள்வதில் மிதமிஞ்சிய ஒரு சக்தி இருக்க வேண்டும். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதிலும் ஆர்வமாக இருக்க வேண்டும். மனவலிமையாக இருப்பவர்கள் அவர்களுடைய ஆர்வத்தை தொடர்ந்து வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு வழியாக இதை பார்க்கிறார்கள். பிறரிடம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பற்றிய கேள்விகளை கேட்க வெட்கப்படவோ தயங்கவோ மாட்டார்கள். அதுபோல மனவலிமையாக இருப்பவர்கள் கடினமான சூழ்நிலைகளில் மிகவும் அமைதியாக இருப்பார்கள். வீண் விவாதங்களில் பங்கு பெற மாட்டார்கள். இவர்களை கேலி கூத்தாக்கும் பொழுது அதை அமைதியாக ரசித்துக் கொண்டே இருப்பார்கள். அதிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்வார்கள். பிரச்சனைகள், சண்டைகளிலிருந்து விலகி அமைதியான சூழ்நிலைகளை தேர்ந்தெடுப்பார்கள். நீங்கள் மனவலிமையாக இருக்க வேண்டும் என்றால் இந்த விஷயத்தை மிக கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்தவித கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுடைய மனம் பதற்றமடையாமல், பிரச்சனைகளை மிக வேகமாக சந்திக்காமல், கோபப்படாமல் இருப்பதும் முக்கியம். அதுபோல கடினமான சூழ்நிலைகளில் உங்களுடைய பதில் பிறருக்கு அமைதியடையும் வகையில் இருக்க வேண்டும். சில நேரங்களில் சூழ்நிலைகள் மிக மோசமாக இருந்தாலும் உங்களுடைய பேச்சு அதை அமைதிப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும். அதுபோல மன வலிமையாக இருப்பவர்கள் ஆதரவு கேட்கவும் தயங்க மாட்டார்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு நொடி பொழுதும் தாமதிக்காமல் ஆதரவு கேட்பது மிகவும் முக்கியம். தேவைப்படும் பொழுது நீங்கள் கேட்கும் ஆதரவு உங்களுடைய வெற்றிக்கான பாதையில் முக்கிய மைல்கல்லாக மாறும். சில நேரங்களில் வினாடி தாமதிப்பது கூட உங்களுடைய வெற்றியை மாற்றியமைக்கும். ஆகையால் மன வலிமையாக இருப்பதற்கு இந்த குணங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். மிக பெரிய அளவில் வெற்றி பெற்றவர்கள் அதிக மன வலிமை உள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக அணுகுவார்கள். வெற்றி தோல்விகளை சமமாக பார்ப்பார்கள். வெற்றியை கண்டு அதிகம் கொண்டாடுவதும் இல்லை, தோல்வியை கண்டு மனம் தளர்ந்து போவதும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையிலும் இவைகளை செய்தாலே போதும், நீங்கள் மன வலிமையுள்ளவர்களாக மாறுவது மட்டுமல்ல, மிகப்பெரிய வெற்றிக்கான சிகரங்களையும் எட்டி பிடிப்பீர்கள்.